அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, சூரா நம்லு, சூரா கசஸ், சூரா அன்கபூத் என்று ஓதப்பட்டது. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணையினால் பதினைந்து நோன்புகள், பதினாறு தராவீகள், இருபது ஜுசுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. இன்று ஓதப்பட்டதில் சூரா நம்லு எறும்பு, சூரா கசஸ் வரலாறு, சூரா அன்கபூத் சிலந்தி என்று எறும்பு சிலந்தியை பற்றி ரெண்டு சூறாவினுடைய தலைப்பு. குர்ஆனில் பொதுவாகவே பல்வேறு விஷயங்கள் இன்றைய தினம் ஓதப்பட்டது. கடலிலோ கரையிலோ இருள்களிலோ நீங்கள் சிக்கிக்கொண்டால் அந்த நேரங்களில் உங்களுக்கு வழிகாட்டுபவன் யார் என்று கேட்கிறான். கியாமத்தினாருடைய அடையாளங்களில் ஒரு அடையாளம் வத்தரல் ஜிபால தஹ்சபுஹா ஜாமிதத்தன் வஹிய தமுர்ரு மர்ர சஹாப். கியாமத்தினாருடைய அடங் அடையாளங்களில் ஒன்று பூமியிலிருந்து ஒரு மிருகம் வெளியாகும், அது மனிதர்களிடத்திலே பேசும் என்று அல்லாஹு தாலா கியாமத்து நாளுடைய சமீபத்தில் கடைசியில் நடக்க இருக்கின்ற ஒரு செய்தியும் இன்றைய தினம் ஓதப்பட்டது. வானம், பூமி, சூரியன், சந்திரன், மலை இவற்றையெல்லாம் இயக்குபவர்கள் யார் என்று கேட்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு ஒரு சில விஷயங்கள் சொல்லப்பட்டது, நிறைய விஷயங்கள். ஹைர், இன்று ஓதப்பட்ட வசனங்களில் அல்லாஹு தாலா பொதுவாகவே குர்ஆனில் ரெண்டாவது சூரா மாடு, பக்கரா மாடு அப்படின்னு ஒரு சூறாவினுடைய தலைப்பு. அடுத்து சூரா நம்லு, சூரா எறும்பு, சூரா நஹல் எறும்பு தேனி, சூரா ஃபீலு யானை, யானை பெயரில் ஒரு சூரா, எறும்பு பெயரில் ஒரு சூரா, தேனி பெயரில் ஒரு சூரா, சிலந்தி பெயரில் ஒரு சூரா. இதெல்லாம் சூரா சூறால இருக்குது, சூறாவினுடைய தலைப்பு. அது போக அல்லாஹு தஆலா மாட்டை பற்றி சொல்கிறான், ஆட்டை பற்றி சொல்கிறான், எறும்பை பற்றி சொல்கிறான், தேனியை பற்றி சொல்கிறான், கொசுவை பற்றி சொல்கிறான். இப்படி நிறைய விஷயங்களை, ஒட்டகத்தை பற்றி சொல்கிறான். நிறைய விஷயங்களை, உயிரினங்களை அல்லாஹு தஆலா நிறைய என்ன செய்கிறான், குர்ஆன்ல சொல்கிறான். ஹைர், இப்போ சொல்கிற செய்தியில் இன்று ஓதப்பட்டதில் ரெண்டு முக்கியமான, ஒன்று சிலந்தி சூறாவினுடைய தலைப்பு, இன்னொன்று எறும்பு. இந்த சிலந்தியை வச்சு எறும்பை வச்சு அல்லாஹு தஆலா என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத செய்தி. சிலந்தியை வச்சு சொல்கிறான். சிலந்தியை மசலுல்லதி நத்தகது மின்தூணில்லாய் அவுலியா கமசிலின் அன்கபூத் மாற்றார்கள்.
அவர்கள் கடவுள்களை வணங்குகிறார்கள். கடவுள்களை அவங்க ரப்பாக ஆக்கிக்கிறாங்க. நம்ம எப்படி அல்லான்னு சொல்கிறோமோ அது மாதிரி அவங்க பல்வேறு பெயர்களை வைத்து கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லாஹு தஆலா அதற்கு உவமானமாக ஒப்பாக சொல்கிறான், சிலந்தியினுடைய கூடை போன்று. சிலந்தியினுடைய கூடு தட்டி விட்டா என்ன ஆகும்? ஒன்றும் இருக்காது. தட்டி விட்டா என்ன, வேகமாக ஊதுனா, ஃபோன் ஊதுனா என்ன ஆகும்? கலைஞ்சிரும். கொஞ்சம் வேகமாக கையை வச்சு வேறு ஏதாவது வச்சு தட்டி விட்டா அந்த கூடு கொஞ்ச நேரத்தில் ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். இது போல அவர்கள் வணங்குகின்ற கடவுள்கள் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும், ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத சொல்ல, ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத சொல்ல. பொதுவாகவே சிலந்திகள் கூடு கட்டும். அது கட்டுற கூடு, சிலந்தி கட்டுற கூடு வெப்பத்தை தாங்குமா அப்படின்னா தாங்காது, வெயில தாங்காது. சரி, பனியை தாங்குமா? தாங்காது. மழையை தாங்குமா? தாங்காது. அப்ப எதுவுமே செய்யாத அந்த கூடு, அந்த சிலந்தி நினைக்கும் தான் பெரிய கட்டிடத்தை கட்டிட்டேன், தனக்கு பெரிய இருப்பிடத்தை கட்டிவிட்டேன் என்று அந்த சிலந்தி நினைக்கும். அதுபோல ஒன்றுமே எதையுமே செய்யாத கடவுள்களை இவர்கள் வணங்கக்கூடியவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள், தனக்கு எல்லாமே அந்த கடவுள் தான் தருது, எல்லாமே அந்த கடவுள்கள் தான் தருகிறது என்று என்ன செய்றாங்க மனிதர்கள், அந்த பக்தர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். அந்த கடவுள் என்பது சிலந்தையினுடைய கூட்டுக்கு சமமானது. தட்டி விட்டா ஒன்றும் இல்லை, தூக்கி தான் வைக்கணும். அடுத்த ஆள் கீழே தள்ளி விட்டா என்ன ஆகும்? தூக்கி தான் வைக்கணும். சாமியை அப்படி ஊரில் ஊர்வலமாக கொண்டு வராங்க. பத்திரிகையில் போடும்போது, நியூஸ் போடும்போது என்ன போடுறாங்க? உலா வந்தது அப்படின்னு போடுறாங்க. நமக்கு தேவையில்லாத செய்தி தான், இருந்தாலும் ஓமானதுக்கு சொல்கிறேன், நமக்கு அது சம்மந்தம் இல்லை. ஒரு ஆள் தூக்கி வச்சா தான் அது வெளியே வரும், தூக்கிட்டு வரணும், பல்லக்கில் வைக்கணும், ஊர்வலமாக தூக்கிட்டு வரணும். ஆனால் போடுறது என்ன செய்தி? உலா வந்தது, கடவுள் இன்றைய குறிப்பிட்ட நாளில் உலா வந்ததுன்னு போடுவாங்க. அம் மனிதர்களுடைய செயல்பாடு மனிதர்கள் செய்தால்தான் அதுவே நகல முடியும். அதுதான் என்ன செய்கிறான் அல்லாஹ் தஆலா ஒப்பாக்கி சொல்கிறான் என்ற செய்தியை இந்த சூறாவினுடைய ஒரு முக்கியமான அம்சமாக சொல்கிறான். அடுத்து அந்த சிலந்தியினுடைய கூடு இருக்க, அது ரொம்ப தத்ரூபமாக கட்டக்கூடியது. நீங்கள் நெட்டில் பார்த்தா தெரியும். உலகத்தில் நம்ம நம்ம வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, பறவைகள் வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, எதுவும் ஊடு புத்து, இப்போ எறும்பு புத்து கட்டுறதா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள வஸ்துக்கள் துணை இல்லாமல் எதுவுமே வீடோ கூடோ கொட்டகையோ எதுவுமே செய்ய முடியாது. நீ எதனாலும் பாருங்கள், நம்ம வீடுக்கு மண் வேணும், கல் வேணும், கொத்தனார் வேணும், சிமெண்ட் வேணும், தண்ணி வேணும், பலகை வேணும், ஜன்னல் வேணும், கம்பி வேணும், எல்லாமே இருந்தால் தான் நம்ம வீடு. அதே மாதிரி ப விலங்குகள், பறவைகள் வீடு கட்டுது. பறவைகள் அழகான முறையில் தூக்கணாங்குருவிலாம் நுட்பமான முறையில் யாரும் நுழையாதவாறு அழகாக கட்டி ஜம்முன்னு வெயில் காலத்திற்கு மழை காலத்திற்கு ஏற்றவாறு எல்லாம் கட்டுது. ஆனால் உலகத்தினுடைய பொருட்கள் இருந்தால்தான் அதால் கட்ட முடியும். ஆனால் உலகத்திலேயே தனது எச்சியின் மூலமாக தனது தனது உடம்பிலிருந்து ஒரு திரவத்தை வெளியாக்கி தானே கட்டுகின்ற ஒன்று கூடு கட்டுதுன்னு சொன்னால் அது சிலந்தி மட்டும்தான். அதுக்கு வேற எந்த துணையும் தேவையில்லை, தானே கட்டும், தானே கட்டு. நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்தீங்கன்னா அது எப்படி கட்டுது, என்ன முறை அப்படின்னு தெரியும்.
இப்போ அந்த சிலந்தியை கட்டிட்டு தான் சிலந்தி என்ன நினைக்குமா, நம்ம அப்படி கட்டிட்டோம் இப்படி கட்டோம்னு நினைக்குமா. இப்போ அந்த சிலந்தியினுடைய அந்த நுட்பமான கலையை உலகத்திலேயே முதல் முதலாக அந்த சிலந்தியினுடைய வெளிப்பாடை, அந்த கட்டிடக்கலையை வெளிப்படுத்தும் விதமாக உலகத்தில் முத முதல்ல ஒரு பில்டிங் கட்டினாங்க. பெரிய பில்டிங். அந்த ட்ரோன் மூலமாக பார்த்தா அது சிலந்தி பூச்சி மாதிரியே தெரியும், சிலந்தி மாதிரியே தெரியும் உலகத்திலேயே. எங்கே கட்டினாங்க? ஜித்தா ஏர்போர்ட்டில். இங்கேருந்து ஹஜ் உம்ராக்கு போனோம்னா நம்ம போய் இறங்குற ஏர்போர்ட்டில் ஜித்தா அரைவல், அதாவது நம்ம போய் இறங்குற ஹஜ் ஹாஜிகள் இறங்குகின்ற அந்த அரைவல் இருக்கே, அதனுடைய பில்டிங்கை பார்த்தா அப்படியே சிலந்தியினுடைய மெத்தட்லேயே இருக்கும். சிலந்தியினுடைய நுட்பமான அந்த கட்டிடக்கலையை, அந்த நுட்பத்தை பயன்படுத்தி அதே போன்ற சிலந்தியை போன்ற அந்த கூடை போன்று என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு பில்டிங் உலகத்திலேயே முதல் முதலாக கட்டி வச்சிருக்கிறாங்க. இப்போ சிலந்தியினுடைய கூட்டினால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொன்னான். அல்லாஹு தாலா அந்த அற்பமான சிலந்தியினுடைய கூட்டை வைத்து ஒரு பெரிய நிகழ்வை நமக்கு கண் முன்னால் நிகழ்த்தி காட்டினான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனாங்க. அப்படியே சுற்றி வந்து திருப்பி என்ன செஞ்சிட்டாங்க, சவுர் குகையில் போய் உட்காந்துட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதிரிகள் ஃபுல்லாக தேடிட்டு வந்து சவுர் குகையினுடைய வாசல்ல நிற்கிறாங்க. அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், சிலந்தியின் மூலமாக கூடுகளை கட்ட வைத்து, சிலந்தி மூலமாக கூடுகளை கட்டி என்ன செஞ்சிட்டான், அந்த வாசல்ல சிலந்தி கூட அடைச்சிருச்சு. இப்போ எதிரிகள் வந்து பார்க்குறாங்க, சிலந்தி கூடா கட்டியிருக்கு. ஒரு மனிதர் உள்ளே போனால் கூட்டை தள்ளிட்டு தான் உள்ளே போயிருக்கணும். ஒரு மனுஷர் உள்ளே போனால் என்ன செய்யும், நம்ம அந்த கூட்டை உடைச்சா தான் உள்ளே போக முடியும். ஆனால் கூடு உடையாமல், சிலந்தியினுடைய வலை உடையாமல் அப்படியே இருக்கிறது. அதனால் யாரும் உள்ளே சென்றிருக்க வாய்ப்பில்லை என்று எதிரிகள் திரும்பி விட்டாங்க அப்படிங்கிற செய்தி என்ன செய்கிறோம், வரலாற்றில் பார்க்குறோம். ஒரு பெரிய நபியை தனது நேசரை ஒரு அற்பமான சிலந்தி கூட்டை வைத்து பாதுகாத்தான் என்ற செய்தியை என்ன செய்கிறோம், வரலாறுகளில் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரர் அலி ரலியல்லாஹு தஆலா அவருடைய மகன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவருடைய பேரன், அவருடைய பேரன் அவர் பேரு ஜெய்து. அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய மகனார் ஹுசைன் அவர்களுடைய மகனாருடைய மகனார் ஜெய்து. அவர் ஒரு அந்த அந்த வாழ்ந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய தலைவர், பெரிய தலைவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அஹ்ல பைத்தில் நெருக்கமாக தொடர்பு ஒரு மூணாவது நாலாவது தலைமை தலைமுறையில் உள்ளவர். அன்றைய நேரத்தில் வாழ்ந்த ஹிஷாம் என்ற அரசருக்கும் அவருக்கும் பிடிக்கல. அதனால இப்ப இவர்களை வந்து தூக்கிலிடுவதற்கு முடிவு செஞ்சாங்க. மக்கள்லாம் கடுமையான எதிர்ப்பு, ஆத்திரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தில் ஒருத்தர், நபியினுடைய பரம்பரையில் ஒருத்தரை இஸ்லாமிய ஆட்சியாளரே என்ன செய்றாரு, தூக்கில போட்டார். எப்படி போட்டாரு? தலைகீழ தொங்க விட்டார். தலைகீழ தொங்க விட்டதும் இல்லாம நிர்வாணமான முறையில தொங்க விட்டார். யாரு? நபியினுடைய பேரரின் பேரரை, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது தலைமுறை.
போட்டது வெளியாள்லாம் இல்லை. இஸ்லாத்துல பெரும்பகுதி ஆரம்பத்துல நடந்த வீழ்ச்சிக்கு பெரிய ஆரம்பத்துல பாருங்க, ஹலீஃபா ரெண்டு ஹலீஃபாக்களை கொலை செஞ்சது யாருன்னா முஸ்லீம்கள் தான் கொலை செஞ்சாங்க. வெளியிலிருந்து வந்துலாம் யாரும் கொலை செய்யல. உமர் அலி அல்லாஹ் தஆலா யூதர் வந்து குத்துனாங்க. அதற்கு பின்னால், ஆ, உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா முஸ்லீம்களே என்ன செஞ்சாங்க, சிறைப்பிடிச்சு கொலை செஞ்சாங்க. அதே மாதிரி அலி அலி அல்லாஹ் தஆலா அப்படி தான் நடந்துச்சு. இந்த இஸ்லாமிய வரலாற்றுல இஸ்லாமியர்களுக்கு யார் முதல் எதிரி இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தா முஸ்லீம்கள் தான் ஆரம்பத்தில் இருந்து செஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. இப்ப அலி, அலி அலி அல்லாஹ் மகனின் பேரரை நிர்வாணமான முறையில தலைகீழ மக்களுடைய பார்வைப்படுகின்ற இடத்தில் என்ன செஞ்சிட்டான், அந்த ஆளு தனியா தொங்க விட்டு கொலை செஞ்சிட்டான். இப்ப மக்கள்லாம் பார்த்தா நிர்வாணமா இருக்கு, யாரும் போய் மறைக்க முடியாது. அல்லாஹ் தஆலா உடனடியாக சிலந்தியினுடைய வலையை அதிகமாக, லேசானா அந்த பக்கம் தெரியும், அதனால அதிகமான முறையில் சிலந்திகளை இறக்கி அந்த அவர்களுடைய மறைவிட பகுதியை மறைத்ததாக என்ன செய்து வரலாறு சொல்லுது. அப்ப அற்பமான பொருளை வைத்து அல்லாஹு தாலா உயர்தரமான ஒரு நபியையும் நபியினுடைய குடும்பத்தினுடைய ஒரு ஒருவரை என்ன செஞ்சிருக்கிறான், பாதுகாத்த செய்தியும் சிலந்தியின் மூலமாக நடந்திருக்கிறது. ஆனால், ஆ, மாற்றார்களுடைய உயர்ந்த கோட்பாடுகளான அந்த கடவுளு, கடவுளுக்கு ஒப்பாக சொல்லுகின்ற பொழுது ரொம்ப அற்பமான கூட்டை அதே சிலந்தி வலையை ஒப்பிட்டு என்ன செய்யறான், ஆ, சொல்றான், தட்டிட்டா ஒண்ணுமில்லை, கூடு கலைஞ்சு போயிரும். அதுபோல கடவுள்கள் அப்படித்தான் அப்படிங்கிறத என்ன செய்யறான் சொல்றான். அடுத்து இன்று ஓதப்பட்ட வச-, வசனங்கள்ல எறும்பு பேசுச்சு அப்படிங்கிறது ஏற்கனவே சென்ற ஆண்டு வேற ஒரு விஷயத்துல எறும்பை பத்தி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக சொன்னோம். சென்ற ஆண்டு சொல்லியிருக்கிறோம் வேற தலை, வேற தலைப்புல. ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஹா அன் கத்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்பஇம் மின் தவாபின், நான்கு உயிரினங்களை நீங்கள் கொல்ல வேண்டாம், நாளை நீங்க கொல்லாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னதெல்லாம்? அன் நம்லத்து எறும்பு, வன் நஹலத்து தேனி, எறும்பையும் கொல்லக்கூடாது தேனியையும் கொல்லக்கூடாது, வல் ஹுதுஹுது, ஹுதுஹுது பறவை, மரங்கொத்தி, அது ஒரு வகையான பறவை, அந்த பறவையும் கொல்லக்கூடாது. அடுத்து வ சொரது, சொரது என்ற ஒரு பறவை. இந்த நான்கு பறவைகளையும் என்ன செய்யக்கூடாது, கொல்லக்கூடாது. இப்ப இன்று ஓதின வசனங்களிலேயே அல்லாஹு தஆலா எறும்பு பேசியதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டு சிரிச்சாங்க அப்படின்னு சொல்றோம். எறும்பு என்ன பேசுச்சு? யா ஐயத்துகன் நம்லு துகுலு, யா ஐயத்துகன் நம்லு, ஓ எறும்பு கூட்டமே அழைச்சது, எறும்பு கூட்டமே தன்னுடைய கூட்டத்தார்களை அழைத்தது. உதுகுலு மசாக்கினக்கும், உங்களுடைய பொந்துக்குள்ள வீட்டுக்குள்ள நீங்க போயிருங்க. லா யஹ்திமன்னகும் சுலைமானு வ ஜுனூதுஹு, சுலைமானும் அவருடைய பட்டாளர்களும் வருகிறார்கள், உங்களை மிதித்து விடலாம், அதனால் நீங்க வீட்டுக்குள்ள போங்க, வீட்டுக்குள்ள போங்க. வஹும்லா யஷூரூன், வஹும்லா யஷூரூன், அவர்கள் தெரிந்த உங்களை கொலை செய்வதல்ல, மிதிப்பதல்ல, அவங்க தெரியாம உணராம உங்களை மிதிச்சிடலாம். இந்த நாலு செய்தியை எறும்பு சொன்னது. இந்த எறும்பினுடைய பேச்சை கேட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபதபஸ்ஸம லாஹிகா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சிரிச்சாங்க அப்படிங்கிறது இந்த வசனம். சிரிச்சாங்க.
இப்போ எறும்பு பேசுமா? உலகில் உள்ள, நேற்று கூட சொன்ன, உலகில் உள்ள அனைத்து படைப்புகளும் அது அதுகளுக்கு தகுந்த மொழியில் பேசும். அது அதுக்கு தகுந்த மொழியில் பேசும். நம்ம தான் நிறத்துக்கு, ஊருக்கு, ஸ்டேட்டுக்கு, கண்ட்ரிக்கு, நாட்டுக்கு, பகுதிகளுக்கு தகுந்தவாறு மொழிகளை வாய்த்து மொழிகளை வச்சிருக்கிறோம். ஆனா உலகம் ஃபுல்லா எறும்பு பேசினா ஒரே மாதிரி தான் பேசுமா, பறவை பேசினால் ஒரே மாதிரி தான் பேசும். இன்றைய ஆய்வாளர்கள் சொல்லித் தருகிறார்கள், நம்ம சொல்லல. இப்ப எறும்பு பேசுமா அப்படிங்கறது நீங்க நெட்ல நெட்ல யூடியூப்ல தட்டி பார்த்தா எறும்பு எப்படி பேசுதுங்கிறத எவ்வளவு மைக்ரோஃபோனை வச்சு கண்டுபிடிச்சு அதனுடைய ஒலிகளை நமக்கு தருகிறார்கள் என்பதை நீங்க இன்றைய எப்போது யூடியூப்ல என்ன செய்யலாம், நீங்க சர்வ சாதாரண. ஒரு காலத்துல இருந்துச்சு எறும்புலாம் பேசுமான்னு, இப்ப அப்படி இல்லை. ஒவ்வொன்றும் என்னென்ன நடக்கு அப்படிங்கிறத என்ன செய்யலாம், துல்லியமாக எடுத்து ஆய்வாளர்கள், விலங்கின பறவையின ஆய்வாளர்கள் நமக்கு துல்லியமாக தருகிறார்கள். ஒலிகளை எழுப்புகிறது, சப்தங்களை எழுப்புகிறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எறும்பு சம்பந்தமா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க. அவங்க உலகத்தினுடைய ஆட்சியாளர்களில் ஒரு ஆட்சியாளர், உலகையே ஆண்ட ஆட்சியாளர்ல ஒருத்தவங்க. எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்திருந்தான் அல்லாஹ், காற்றை கொடுத்திருந்தான், எல்லா ஆற்றலையும் கொடுத்திருந்தான். இந்த முல்கல்லா எம்பகி, அவர்களுக்கு பின்னால் யாருக்கும் தராத ஒரு ஆட்சி அப்படின்னா எப்படிப்பட்ட ஆட்சியா இருக்குன்னு பாத்துக்கிறங்க. அந்த ஆட்சியை சல்லல்லா சல்லல்லா அலைஹி வஸல்லம் ஒரு நாள் தொழுதாங்க. பள்ளியில, அவங்க வீட்டுல தொழுதுகிட்டு இருக்கும்பொழுது, அந்த பள்ளியில தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது இரவு தொழுகையின் பொழுது ஒரு ஜின்னு வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. தொழுகையில குறுக்கீடு செய்து கொண்டே இருந்துச்சு ஜின்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பிடிச்சி கட்டி போட்டு என்ன செய்யணும், எல்லார்ட்டையும் காட்டன்னு நினைச்சாங்க, எல்லார்ட்டையும் காட்டன்னு நினைச்சாங்க. மறுநாள் காலையில சொன்னாங்க அந்த செய்தியை. மறுநாள் காலையில சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, நேற்று இரவு தொழுது கொண்டிருந்த பொழுது ஒரு ஜின்னு என்னை ரொம்ப குறுக்கீடு செய்தது, அதை பிடித்து தூணில் கட்டி வைத்து உங்களிடத்திலே காட்ட வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் யாருக்கும் தராத ஆட்சியை எனக்கு தா என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்து அந்த ஆட்சியை கொடுத்த அல்லாஹ் அதற்கு போட்டியாக என்ன செய்யல, அல்ல அதனுடைய தலை அந்த அந்த துவாவினுடைய தலையீட்டில் குறுக்கீடு செய்ய நான் விரும்பாத காரணத்தினால் அப்படியே விட்டுட்டேன், நான் அதை அப்படியே என்ன செய்யல, கட்டி வைக்கல, அப்படியே விட்டுட்டேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பரந்த விரிவான ஆட்சி என்ன செஞ்சான் அல்லாஹு தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்தான். இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ரப்பே ரஹ்மானே, நான் உலகத்தினுடைய படைப்புகளுக்கு ஒரு நாள் நான் உணவு கொடுக்கிறேன், நான் ஒரு நாள் உணவு கொடுக்கிறேன், நான் தீனி கொடுக்கிறேன் அப்படிங்கிற வரிசையில எறும்புக்கு பேசினாங்க. எறும்புக்கு இப்ப எறும்புகிட்ட கேட்ட பொழுது எறும்பு சொல்லிச்சா, நான் ஒரு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு சாப்பிடுவேன், வருஷத்துக்கு எவ்வளவு சாப்பிடுவேன்? இப்ப எறும்பு சொன்னது, நான் மூன்று மணி கோதுமை, மூணே மூணு பீஸ் கோதுமையில மூணு பீஸ் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லு. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூணு மணி கோதுமையும் ஒரு எறும்பையும் பிடிச்சி, அந்த எறும்பையும் பிடிச்சி ஒரு ஜாடியில் அடைச்சாங்க, ஒரு பாட்டில் வச்சாங்க.
ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ மூணு சாப்பிட்றேன்னு சொல்லிச்சு, ஒன்று தான் சாப்பிட்ருந்து, ஒன்றை தான் சாப்பிட்ருந்து, ஒன்றை தான் காலியாக இருந்தது, இன்னும் ஒன்றை மிச்சம் உள்ளே இருக்கு. இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எறும்புட்ட கேட்டாங்களா, ஒன்றை மூணு சாப்பிட்றேன்னு சொன்னியே, ஒன்றை தானே சாப்பிட்ருக்க, ஏன் ஒன்றை சாப்பிடல, ஒன்றை போதுமாயிடுச்சான்னு கேட்டாங்களா. இப்போ எறும்பு பதில் சொன்னது, எனது ரிசுக்கு என் ரப்பினுடைய கைவசம் இருக்கின்ற பொழுது, அல்லாஹ்வினுடைய பொறுப்பில் இருக்கின்ற பொழுது அவன் ஒருபோதும் என்னை மறக்க மாட்டான், அதனால் நான் மூணு சாப்பிட்டேன், என்னை ஜாடியில் போட்டு வச்சுட்டேன், ஜாடியில் போட்டு வச்சுட்டீங்க, ஒரு கால் நீங்கள் என்னை மறந்து விட்டால், என்னை மறந்து விட்டால் அதனால் ஒரு நாள் நோன்பு வைத்தேன், ஒரு நாள் சாப்பிட்டேன் என்று எறும்பு சொன்ன வரலாறு என்ன செய்கிறோம், நம்ம வரலாறுகளின் மூலமாக பார்க்கிறோம். அப்ப எறும்புனுடைய நிகழ்வு, எறும்புக்கும் மனிதனுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. மனுஷன் செய்கின்ற செயல்பாடுகளில் எறும்புக்கும் மனிதனுக்கும் என்னது நிறைய தொடர்பு இருக்கு. மனிதனை போன்று எறும்புகள் என்ன செய்யும், இறந்தவர்களை மண்ணை தோண்டு புதைக்கும். எறும்பு அதிகமாக வெளியே பார்க்க முடியாது. எறும்பு நடமாட்டமாக இருந்தால், ஒரு எறும்பு இருந்து விட்டால் மற்ற எறும்புகள் என்ன செய்யும், சேர்ந்து தூக்கிட்டு போயிடும். எதுக்கு தூக்கிட்டு போகுது? மனிதர்களை போன்று அடக்கம் செய்வதற்கு தூக்கிட்டு போகுது. அது மாதிரி மனிதர்களை போன்று பணிகளை பங்கு வைத்துக் கொள்கிறது, பங்கிட்டு வேலைகளை செய்யுது. இப்போ நம்ம மாதிரி நம்ம ஒரு ஒரு கட்டிடம் கட்டுறதா இருந்தால் இன்ஜினியர் இருக்கிறாரு, மேஸ்திரி இருக்கிறார், கொத்தனார் இருக்கிறார், அடுத்து சித்தாள் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கு. எல்லாருக்கும் தனி, டைல்ஸுக்கு தனி, எலக்ட்ரிக்கு தனி, எல்லாமே இருக்கு. அது மாதிரி தனக்குண்டான வேலைகளை ஒவ்வொரு எறும்புகளும் ஒரு சிறு சிறு குழுவாக பிரித்து வேலைகளை பங்கிட்டு செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத என்ன செய்றாங்க இன்றைய ஆய்வாளர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதுபோல அவ்வப்போது ஒன்று கூடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்கிறது அப்படிங்கிறத என்ன செய்றாங்க இன்றைய ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அது மாதிரி மனிதன் எவ்வளவு வேகமாக தகவல்களை துல்லியமாக வெகு சீக்கிரமாக பரப்புகிறானோ, பர பரப்பிக் கொள்கிறானோ, அது மாதிரி எறும்புகளும் என்ன செய்து தங்களுக்கு மத்தியில் வேகமாக தகவல் தகவல் நுண் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வேகமாக தொ-, என்ன செய்து தகவல்களை பரிமாறிக்கொள்கிறது அப்படிங்கிற செய்தி என்ன செய்றாங்க சொல்றாங்க. மனிதர்கள் தான் இங்கே ஒரு பொருளை வியாபாரம் பண்ணி த-, அதை விவசாயம் செய்து பொருளை தயார் செய்து சந்தையில் ஒன்று விற்று இவர் வேற ஒன்று வாங்கிட்டு போறார். ஆனால் எறும்பு அது போல செய்துன்னு சொல்றாங்க. எறும்பும் அது போலத்தான் செய்து கொள்கிறது. தங்களுக்கு மத்தியில் தங்கள்கிட்ட ஒரு பொருள் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை கொண்டு வந்து வெளியில சந்தைக்கு கொண்டு வருது, அதை கொடுத்துட்டு வேற பொருளை தன்னுடைய கூட்டுக்கு புத்துக்கு என்ன செய்து வாங்கி செல்கிறது அப்படிங்கிற செய்தியும் இன்றைய ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அதுபோல மழைக்காலம் வருவதற்கு முன்னால் தானியங்களை அதிகமாக சேகரிச்சிருமா, அதிகமாக கூட்டில் புத்துல கொண்டு வந்து வச்சிரும். பொருட்களை என்ன செஞ்சிடும், புத்துல கொண்டு வந்து வச்சிரும். புத்துல கொண்டு வந்து வச்ச உடனே மழை பெய்து ஈரமாகி விட்டால், மழை பெஞ்சு ஈரமாகி விட்டால் முளை விட்டு விடக்கூடாது என்பதற்காக அதை என்ன செய்யறது, அடி நுனி வேர்களை என்ன செய்யறது, எறும்பு கட் பண்ணி விடுகிறது. அது இருந்தால் என்ன செய்யுமா, முளை முளை விட்டு முளை விட்டுரும், சீக்கிரம் அழுக ஆரம்பிச்சிரும். அப்படிங்கிறதுனால அந்த அடி நுனி வேரை ஆரம்பத்திலே என்ன செய்யும், கட் செய்து விடுகிறது. அதையும் தாண்டி தன்னுடைய பொருட்கள், உணவுப் பொருட்கள் நனைந்து விட்டால் வெயில் வந்தோடனே அது வெளியே கொண்டு வந்து கொட்டுது, வெளியே கொண்டு வந்து கொட்டுது. வெயிலில் காஞ்சதற்கு பிறகு மீண்டும் தன்னுடைய கூட்டுக்கு என்ன செய்யுது, புத்துக்கு எடுத்து செல்கிறது என்ற செய்திகள்லாம் என்ன செய்கிறோம். இன்றைய ஆய்வாளர்கள் எறும்பினுடைய சிந்தனைக்காக நிறைய செய்திகளை நமக்கு என்ன செய்கிறாங்க, சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹு தாலா சிலந்தியின் மூலமாக எறும்பின் மூலமாக நிறைய படிப்பினை இருக்கின்ற காரணத்தினால்தான் ரெண்டு சூறாக்களுக்கும் ரெண்டு உயிரினங்களுடைய பெயரை வைத்து நமக்கு படிப்பினையாக ஆக்கி வைக்கிறான். அல்லாஹு தாலா விளக்கியமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி.